எனது அன்பான வணக்கம். நமக்குங்க மன நிம்மதி, மகிழ்ச்சி இது எல்லாத்தையும் நாம் இழக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம் மட்டும் இல்லை. ஆனால் நாம் நினைக்கிறோம் இதுக்கெல்லாம் காரணம் நம்மளாக இருக்குமோ அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அதுக்கெல்லாம் காரணம் நாம் இல்லவே இல்லை. நம்மளுடைய அளவு வந்து ரொம்ப குறைவு தான். ஆனால் நம்மளை சுற்றி இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களால தாங்க நமக்கு நிம்மதி இல்லாமல் போகுது, ரொம்ப கவலைகளும் கஷ்டங்களும் வருது. அப்போ அவங்கெல்லாம் யாருன்னு நம்ம இனம் கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? அதில் முதல்ல பாருங்கள், ஒரு ஆள் அவங்க நம்மளை சுற்றி இருக்காங்களாங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. தனக்கு யாருமே இல்லை, தான் ரொம்ப பாவம், என்னை யாராவது அன்பை பார்த்துக்க மாட்டாங்களா, எனக்கு இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்குது, எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லிவிட்டு அவங்க எப்போவுமே நம்ம அவங்கள விட்டு நகர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பக்கத்தில் இருந்து நம்மளை அவங்கள விட்டு நகர விடாமல் நம்மளுடைய அனுதாபமும் அன்பும் எப்பவும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளால் அவங்க நல்ல ஆதாயம் அவங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா அவங்களோட பாவமாக இது மாதிரி பேசுகிறாங்களே, யாரும் இல்லைங்கிறாங்களே அப்படின்னோடனே நம்ம அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் நிறையா. நம்மளால் அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். நம் நம்மளால் கிடைக்காது அப்படிங்கிற பட்சம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எவ்வளோ தூரம் நம்ம மேலே ரொம்ப அன்பாக எவ்வளோ கரிசனையாக பேசுனாங்களோ அது மாதிரி பல மடங்கு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. நம்மளை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க, வச்சு கூட பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அவங்ககிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களால முதல்ல நமக்கு நிம்மதி குறைஞ்சிரும். ரெண்டாவது, இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு வதந்தியை பே பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க, இந்த கருத்து வேறுபாடு வருதுன்னு வச்சுக்கோங்க, கருத்தை கருத்தால் தானே மோதணும், மோத மாட்டாங்க. உடனே அவங்க அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க அந்த காலத்தில் அவங்கள பற்றி எனக்கு தெரியும், அவங்க ஏதோ சரியில்லைங்க, அவங்க பழக்க வழக்கம்லாம், அவங்க கொஞ்சம் அவங்கள பற்றி என்னென்னலாம் பேசுவாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஒழுக்கத்து மேலே எதையாவது ஒன்று இல்லாத சொல்கிறது, இல்லைன்னா அவங்க செய்யாத ஒரு விஷயத்த நம்மகிட்ட சொல்கிறது, அவங்களோட அந்தரங்க விஷயங்களை போய் ஆராய்ச்சி பண்ணுறது, இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி எதையாவது வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அதுவும் நம்ம யார் மேலே அது ரொம்ப மதிப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியும்ல, நீங்கள் போய் அவங்ககிட்ட வச்சுக்காதீங்க, ரொம்ப மோசமான மனுஷாளுங்க அவங்க, அவங்க அந்தரங்கம் தெரியுமா அவங்களுக்கு அப்படின்னு இவங்க கற்பனையும் சேர்த்து ஏதாவது புது புது கதையாக வந்து சொல்லி அடுத்தவங்க மேலே நம்ம வச்சுருக்கிற மதிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி விட்டுருவாங்க. இவங்ககிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் தெரியுங்களா? இதே மாதிரி நம்மளை பற்றி வேற ஒரு ஆள்கிட்ட போய் சொல்லுவாங்க அவங்க. நம்மளோட நமக்கு ஏதாவது நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று இல்லாத விஷயங்களை போய் இருக்கிற மாதிரி பேசி நம்ம மரியாதையவே குறைச்சிருவாங்க. அந்த மாதிரி மனுஷால்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, நம்ம ஏமாந்துடக்கூடாது. மூணாவது என்ன தெரியுமா? சில பேர் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அதை போய் திரிச்சு வேறு ஒரு விஷயமா மாற்றி மற்றவங்கக்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. இவங்க உங்களை பற்றி என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள்ங்க சொல்கிற தோரணையை பற்றி தான், தோரணையை பொறுத்து அந்த விஷயம் நல்லதாவோ கெட்டதாவோ மாறும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தோரணையை மாற்றி விஷயத்தை திரித்து வேறு மாதிரி சொல்லி அவங்க சொன்னது சரிதான்னு நிரூபிப்பாங்க. இல்லைன்னா நான் இந்த மாதிரி சொல்லவே இல்லையே, யார் சொன்னா அப்படி அப்படின்னு நம்மக்கிட்டேயே வந்து நம்மக்கிட்டேயே அந்த விஷயத்த சொல்லிட்டு நம்மக்கிட்டேயே நான் அது மாதிரி சொல்லவே இல்லை, நீயே கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு வகை. இவங்கெல்லாம் நம்மளை சுற்றி இருக்காங்களான்னு நம்ம அப்பப்போ கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இவங்கெல்லாம் நம்மளை சுற்றி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியே இருக்காதுங்க நமக்கு. நம்ம நிம்மதியை குலைச்சிட்டு தான் அடுத்த வேலை. இன்னும் சில பேர் யாரை பற்றியாவது புகார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது தப்பு பண்ணுறோமா அப்படின்னு கவனிச்சுக்கிட்டே கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன குறையாக இருந்தால் கூட அது ரொம்ப பெருசாக்கி நாலு பேருக்கு எதுக்க நம்மளை அவமானப்படுத்துறதே அவங்களோட குறிக்கோளாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வகையினர் இருக்காங்க. இவங்க இவங்கக்கிட்ட எல்லாம் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நாலு இடத்துல மரியாதை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்னும் சில பேர் நம்முடைய பலவீனம் என்ன, நம்மளோட ஆசை என்ன, நம்மளோட விருப்பம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை உணர்ச்சி வசப்பட வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு நம்ம அந்த ஆசையில் போய் நம்ம மாட்டிக்குவோம். உணர்ச்சி வசப்பட்டு நம்ம பலவீனத்தினால அந்த செயலை செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய சிக்கலில் கொண்டு போய் நம்மளை வச்சிரும். இந்த மாதிரி தனக்கான காரியங்களை சாதித்து கொள்வதற்காக நம்முடைய பலவீனம், நம்முடைய ஆசை, நம்மளுடைய விருப்பங்கள் இதையெல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த ஊ லஞ்சம் வாங்குறதெல்லாம் எதனால் ஏற்படுதுங்கிறீங்க? அதனால தான் ஏற்படுது. அன்றைக்கி நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறாரு, போலீஸ்காரவங்களும் சாதாரண குடும்பம் தானே, சில சமயங்களில் லஞ்சம் வாங்க வேண்டியது தான் இருக்கும் அப்படின்னு அதை வந்து அவர் நியாயப்படுத்துகிறார். அப்படின்னா அப்போ வந்து இதுக்கு என்னங்க தீர்வு சொல்ல முடியும்? ஒன்றுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் வந்து இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட விருப்பங்கள், ஆசைகள் இது எல்லாத்தையும் சொல்லி பிறரை தப்பு செய்ய தூண்டக்கூடியவர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்காங்களான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது கடைசியாக ஒரே ஒரு விஷயம், மற்றவங்களோட திறமை, சிறப்பு, மற்றவங்களோட உணர்வு எதையுமே மதிக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் தனக்கு அடங்கி தான் நடக்கணும். எல்லாரும் தனக்கு அடங்கலை அப்படின்னா அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை ஆதிக்கத்துக்கு கீழே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வார்த்தை ஊன்னு நம்ம சொல்லிட்டோம் அதுக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எழுந்திருக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி நம்மளை அடக்கி ஆளக்கூடியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல்ல சின்ன ஒரு விஷயத்துக்குள்ளே தான் உள்ளே நுழைவாங்க. நாம் அதுக்கு அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்னா கடைசியில் நம்மளை அப்படியே அழிச்சிருவாங்க. எப்படி ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டுக்குள்ளார ஒரு வியாபாரத்துக்காக புகுந்து நாட்டையே ஆக்கிரமிச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையவே ஆக்கிரமிச்சிருவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியுதா? பார்த்துக்கங்க, பார்த்து நடந்துக்கங்க. சரிங்களா? நான் அறிவுரை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் நம்ம படுற பாடுகளை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.